வலிகள் எல்லாமே மசாஜில் ரொம்ப அழகாக கிளியர் ஆகும். மசாஜ்னா ரொம்ப கஷ்டமான விஷயமே கிடையாதுங்க. பிடிச்சு விடுற மாதிரி நீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீடிங் மாதிரியான நீங்கள் மசாஜ் பண்ணும்போது அந்த காஃப் மசில் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். இந்த இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராஸ்டாகிளாண்டின்ஸ்னு ஒரு சில கெமிக்கல்ஸ் வந்து செக்ரேட் ஆகும். அதனால தான் வந்து உடலில் வந்து இந்த அழற்சிகள் எல்லாம் ஏற்படுறது. இந்த அழற்சியை தடுக்கிற ஒரு அபரிதமான சக்தி இந்த நொச்சிக்கு உண்டு. நம்ம டாக்டர் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நான் Dr Shanti Vijeyapal. வலிகள் சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூக்கத்தில் நம்ம பாடாப்படுத்துகிற இந்த கெண்டைக்கால் வலி. கெண்டைக்கால் வலி வராமல் தடுக்கணும்னா ஒன்று சரியான ஹைட்ரேஷன் இருக்கணும். அதாவது உங்கள் உடம்புக்கு எவ்வளவு அளவு தண்ணீர் தேவைப்படுகின்றதோ அந்த தண்ணீர் வந்து கட்டாயமாக குடிச்சிட்டே வரணும். சில பேர் தண்ணி குடிக்க மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த விதத்தில் சேர்க்கறதுனே எனக்கு தெரியாது, தண்ணி குடிக்க எப்படி மறந்து போகும்? ஸோ வாட்டருன்றது ஒரு இன்றியமையாது. இவங்களுக்கு மூணு லிட்டர் குடிக்கணும், ரெண்டு லிட்டர் குடிக்கணும் அப்படின்ற கணக்கெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு எப்பெல்லாம் தாகம் எடுக்குதோ, எப்பெல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ நீங்கள் குடிங்க. நம்ம சென்னைன்றது பயங்கரமான சூடு அப்படின்றதால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் குடிக்கலாம். ரெண்டாவது, வெயில் அதிகமாக அலைய வேண்டியிருக்கு, இல்லாட்டி ஏதோ ஒரு உணவு சாப்பிட்டு ஒத்துக்காமல் எனக்கு லூஸ் மோஷன் மாதிரி ஆகுது, டயரியா மாதிரி ஆகுது அப்படின்னா மறக்காமல் அந்த சால்ட்டை ரெப்ளினிஷ் பண்ணுற மாதிரி ஓ ஓஆர்எஸ் சாப்பிட்றதோ, இல்லாட்டி ஒரு எலுமிச்சம் ஜூஸில் கொஞ்சம் உப்பும் சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்றதோ, இது மாதிரியான பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸால் வர்ற கெண்டைக்கால் வலி வந்து வரவே வராது. மூணாவது, இந்த வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கவங்களுக்கு வர்ற வலி. வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ரொம்ப நாள் நின்றுட்டே வேலை பண்ணிட்டு இருந்தால் வெரிகோஸ் வெயின்ஸ் வரும் அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி நின்றுட்டே வேலை பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவங்க ஒரு பிரேக் எடுக்கணும். கிச்சனை நின்றுட்டு வேலை பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே ஒரு ஸ்டூல் போட்டுக்கலாம், அப்பப்போ உட்காந்துக்கலாம். அதே மாதிரி உட்காரும்போது காலை தொங்க போட்டு உட்காராமல் கூடுமான வரைக்கும் காலை நீட்டிக்கிட்டு உட்காரணும். ஏன்னா தொங்க போட்டு உட்காரதாலே ரொம்ப நாள் நின்றுட்டு இருந்தாலும் அந்த வீனஸ் பிளட் ஃப்ளோ வந்து சரியானபடி போகாமல் திருப்பி காலில் கீழே அக்யூமுலேட் ஆக ஆரம்பிக்கும். அது மாதிரி அக்யூமுலேட் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெரிகோஸ் வெயின்ஸ் வர ஆரம்பிக்கும். நாலாவது சிம்பிளுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸை வச்சு நீங்கள் வந்து காஃப் மசில் மசாஜ் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப நாள் நின்றுட்டு பண்ணுறதாலையும் இல்லை ச தசைகளில் சில வித ப்ரெஷர் அக்யூமுலேட் ஆகிறதால வர்ற வலிகள் எல்லாமே மசாஜில் ரொம்ப அழகாக கிளியர் ஆகும். மசாஜ்னா ரொம்ப கஷ்டமான விஷயமே கிடையாதுங்க. குப்புற படுக்க வச்சு மேல் பக்கத்துலேருந்து கீழ்ப்பக்கம் வரைக்கும் அழகாக மசாஜ் பண்ணுறது. சில பார்லரில் நீங்கள் பார்த்துக்கலாம், கீழேருந்து மேல் பக்கத்துக்கு மசாஜ் பண்ணுவாங்க. அது வந்து ஆக்சுவலி சரி கிடையாது. வெரிகோஸ் வெயின்ஸ் இருந்தால் மட்டுமே நீங்கள் அது மாதிரி மசாஜ் பண்ணணும். இல்லை ஜென்ரலாகவே எனக்கு வந்து தசைகள், கெண்டைக்கால் தசைகள் வலியாக இருக்குது அப்படின்னா மேல் பக்கத்துலேருந்து கீழ்ப்பக்கத்தில் மட்டும்தான் மசாஜ் பண்ணணும். அப்போ தான் அந்த வலி வந்து கீழே இறங்கும். ஸோ அது வந்து நீங்கள் ஆயுர்வேத எண்ணெய்களை கொண்டே மசாஜ் பண்ணலாம். இதற்குனே இருக்குது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான எண்ணெய்கள். ஒரு மகாநாராயண தைலமோ, இல்லாட்டி ஒரு வலாஸ்வகந்தா, இல்லாட்டி ஒரு கற்பூராதி, கொட்டஞ்சுக்காதி, இது மாதிரியான எண்ணெய்களை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி அதை கால் முட்டிக்கு பின்பக்கத்துலேருந்து கீழ்ப்பக்கம் வரைக்கும் மசாஜ் பண்ணலாம். பிடிச்சி விடுற மாதிரி நீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீடிங் மாதிரியான நீங்கள் மசாஜ் பண்ணும்போது அந்த காஃப் மசில் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். இப்போ உதாரணத்திற்கு ரொம்ப நாள் நின்றுட்டு நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க, அது மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு அந்த லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ்ன்றது சரியாக இருக்காது. லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ் சரியாக இல்லாத பட்சத்தில் காலெல்லாம் ரொம்ப டைட் ஆகிடும், தொட்டாலே கல் மாதிரி இருக்கும். ஸோ அது அப்போ நீங்கள் மேனுவலாக நீங்கள் மசாஜ் பண்ணும்போது இப்போ மேனுவலாக இந்த ட்ரைனேஜை கிளியர் பண்ணுற மாதிரி, ஸோ அந்த உங்களோட கையோட மூமெண்ட்டாலேயும் மசாஜோட ப்ரெஷர்னாலேயும் இல்லை யூஸ் பண்ணுற எண்ணெயினாலேயும் அந்த லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ்ன்றது ப்ராப்பர் ஆகிறதால உங்களுக்கு அந்த தசைகள் அந்த நிணநீர் குழாய்கள் எல்லாம் வந்து கிளியர் ஆகிறதால உங்களுக்கு அந்த வலி வந்து ரொம்ப நல்லாவே குறையும். ஸோ எல்லா ஒரு விஷயத்துக்குமே வந்து வலின்னா உடனே ஒரு பெயின் கில்லர் போட்டு அந்த வலியை மாஸ்க் பண்ணாமல் இது மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு, ட்ராவல் பண்ணிவிட்டு வந்து நைட்டில் வந்து உங்களுக்கு கால் வலியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பக்கெட்டில் நல்லா சுடு தண்ணி வச்சுட்டு காஃப் மசில்ஸ் கெண்டைக்கால் மூழ்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த சுடுதண்ணியில் காலை வச்சுக்கலாம். இதில் நீங்கள் நொச்சி இலைகளை தயார் பண்ணி நொச்சி இலை கஷாயம் கூட வைக்கலாம். நொச்சின்றது ஒரு அருமையான ஒரு ஹேர்ப் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பார்த்தே இருப்பீங்க, கரு நொச்சி வெள்ளை நொச்சி உண்டு. நொச்சி வந்து மூணு இலை இருக்கும், வில்வம் மாதிரியே திரிதளம் மாதிரி இருக்கும். வில்வம் கிடைக்காதவங்க நொச்சியை வச்சு சிவனை பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நொச்சி வந்து ஒரு அருமையான பெயின் கில்லர். அதாவது உடம்புல வந்து ஒரு இந்த இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராஸ்டாகிளாண்டின்ஸ்னு ஒரு சில கெமிக்கல்ஸ் வந்து செக்ரேட் ஆகும். அதனால தான் வந்து உடலில் வந்து இந்த அழற்சிகள் எல்லாம் ஏற்படுறது. இந்த அழற்சியை தடுக்கிற ஒரு அபரிதமான சக்தி இந்த நொச்சிக்கு உண்டு. இந்த நொச்சியை வந்து நீங்கள் உள்ள உள்ளுக்குள்ளே கஷாயமாக போட்டு சாப்பிட்லாம், வெளியில் ஒத்தரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நொச்சி இலையை எண்ணெயை காய்ச்சி எண்ணெயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி பல விஷயங்களில் யூஸ் ஆகிற நொச்சி எந்த இது ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் உங்களோட வலிகளை வந்து ஒரு அற்புதமாக தணிக்கும். நொச்சி இலை வந்து நிர்குண்டி அப்படின்னு சொல்கிறது உண்டு ஆயுர்வேதத்தில். நிர்குண்டி தைலம் உங்களுக்கு ayurvedic கடைகளில் கிடைக்கும். அதை எடுத்து சூடு பண்ணி இதே மாதிரி மசாஜுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, மசாஜ் எல்லாம் பண்ண முடியல, வேறு என்ன ஆப்ஷன் அப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்கவே இருக்குது காலுக்கான exercise. இதை நீங்கள் வந்து ஒரு வெல்னஸ் ப்ராக்டிஸ் ஆகும், வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு ப்ராக்டிஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். சரி, கால் நீங்கள் வந்து கெண்டைக்காலை வந்து நீங்கள் exercise பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸசைஸ்ன்றது உங்களோட கால் விரல்கள் அண்டு குதிகால்லேருந்து நீங்கள் exercise ஆரம்பிக்கலாம். ஒன்று வந்து சேர் ஸ்ட்ரெச், சேரில் உட்காந்துட்டு ஸ்ட்ரெச் பண்ணுறது. சேரில் உட்காந்துட்டு காலை நீட்டிட்டு நம்ம பாதத்தை முன்னும் பின்னும் அசைக்கிற ஒரு சேர் ஸ்ட்ரெச் பண்ணலாம். ரெண்டாவது மாடிப்படி ஸ்ட்ரெச், ஸ்டேர் ஸ்ட்ரெச் அப்படின்னு சொல்லுவாங்க. மாடிப்படியில் ரெண்டு பக்கமும் நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கிட்டு கால் விரல்களில் ஹோல்ட் பண்ணணும். அதாவது உங்களோட குதிகால் வந்து அந்த படியை விட்டு வெளியில் இருக்கணும். ஸோ அது மாதிரி இருக்கும்போது அதில் ஸ்ட்ரெச் பண்ணுறது, அது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுறது மூலமாகவே இந்த பாதத்தில் இருக்கிற அந்த பிளான்டார் ஃபேஷியான்றது பின்னாடி இருக்கிற காஃப் மசில்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரெச் இழுபடும். அது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் குறையும்.
மூணாவது, பெட்டு மேலேயே உட்காந்துட்டு நீங்கள் பாதத்தை ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். இது வந்து டவல் ஸ்ட்ரெச் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா காலை நீட்டிட்டு, முட்டி எதுவும் மடக்காமல் காலை நீட்டிட்டு உட்காந்துட்டு ஒரு பெரிய டவல் எடுத்துங்க. இந்த டவல் வந்து பாதத்துக்கு மத்தியில் போட்டு ரெண்டு பக்கமும் உங்களோட ரெண்டு கையால் இந்த டவலை பிடிச்சிங்க. இந்த டவலை வச்சுட்டு ஜென்டிலாக நீங்கள் வந்து பாதத்தை உங்கள் பக்கம் இழுக்கணும். So it is a gentle stretch. பாதம் வந்து உள்பக்கம் வளையிற மாதிரி. நொச்சி தைலம் மசாஜுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நொச்சி இலைகளை எடுத்துட்டு இடிச்சிட்டு அதை கொஞ்சம் சூடு பண்ணி அதை வச்சு நீங்கள் ஒத்தரம் கொடுக்கலாம். காஃப் மசில்ஸ்லாம் ஒத்தரம் கொடுக்கலாம். அதே மாதிரி நொச்சி பவுடர் கடையில் விற்கும். இந்த நொச்சி பவுடர் எடுத்து நீங்கள் கஷாயமாக போட்டு சாப்பிட்லாம். இதை நீங்கள் ஃப்ரெஷ் இலைகளை எடுத்துட்டு ஒரு பங்கு இலைகள்னால் அதில் வந்து ஒரு எட்டு பங்கு தண்ணி சேர்த்து அதை நாலு பங்காக குறைச்சிட்டு அதை நீங்கள் வந்து கஷாயமாக சாப்பிட்லாம். உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு கிராம் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அது எட்டு பங்கு. அப்போது ஒரு நாற்பது எம்எல் தண்ணி சேர்த்துட்டு அதை கொதிக்க வச்சு இருபது எம்எல்லாக கொதிக்கிற குறையிற வரைக்கும் அதை நீங்கள் கஷாயமாக சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லாட்டி நொச்சி பவுடராக கிடைக்கிது அப்படின்னா பவுடர் ஒரு டீஸ்பூன் பவுடர் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு அஞ்சு கிராம் இருக்கும். அதுக்கு எட்டு பங்கு ஒரு நாற்பது எம்எல் தண்ணி சேர்த்து இருபது எம்எல் தண்ணியாக அதை கொதிக்க விட்டு வடிகட்டிட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லாட்டி அந்த நொச்சி பவுடரையே கொஞ்சம் சில விதமான ஆ எண்ணெய்கள் இருக்கும், கற்பூராத எண்ணெயோ இல்லாட்டி பிண்ட தைலம், இதை மாதிரி சூடு பண்ணி இந்த எண்ணெயில் கலந்து அதை நீங்கள் பிளாஸ்டராக உங்கள் கெண்டைக்கால்களுக்கு நீங்கள் பிளாஸ்டராக போடலாம். இது ஒரு நொச்சி இலையே விதவிதமான விஷயமாக நம்ம யூஸ் பண்ணி இந்த வலிகளை நம்ம குறைக்கலாம். இது ப இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிள், உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்க போகிறதில்ல, வலிகளையும் குறைக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆயுர்வேதம் வந்து கெண்டைக்காலில் ஒரு முக்கியமான மர்ம பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுது. இந்த மர்ம பாயிண்ட் எவ்வளோ முக்கியம்னா, அந்த இடத்துல வந்து நரம்புகள் வந்து இணைவதால் இந்த மர்ம பாயிண்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அது காலில் ஒரு தீர்க்க முடியாத வலியை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனாலேயே உங்களுக்கு மசாஜ் பண்ணும்போது கரெக்டாக இந்த வர்ம புள்ளியில் நீங்கள் மசாஜ் பண்ணிங்கன்னா வலி நல்லா குறையும். இந்த வர்ம புள்ளி எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ரொம்ப சிம்பிள். அதாவது உங்களோட முட்டிக்கு பின்புறம் உங்களோட குதிகால் இந்த மொத்த இடத்துலையுமே கரெக்டாக மிடில், இதை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஜான் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த மிடில் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அங்கே தான் உங்களுடைய மர்மம் இருக்குது. இதோட இந்த மர்மத்துக்கு பேர் இந்திரவஸ்தி அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த இந்திரவஸ்தி அப்படின்ற மர்மம் இது காலாந்தர மர்மம் அப்படின்ற ஒரு கிளாசிஃபிகேஷன் கீழே வரும். காலாந்தர மர்மம்னா என்ன? அதாவது அடிபட்ட உடனே உங்களுக்கு அதனால் பிரச்சனை வராது, ஆனால் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் இதனால் பிரச்சனை வந்து உங்களுக்கு அது ஒரு யமனா முடியலாம் அப்படிங்கிறது ஆயுர்வேதம். அதனால் கெண்டைக்கால் வலி வரும்போது இந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி இந்த பாயிண்டில் நீங்கள் மசாஜ் பண்ணிங்கன்னா வலி நல்லா குறையும். எய்தர் எண்ணெயில் மசாஜ் பண்ணுறதோ, இல்லாட்டி அது ஒரு ஹெர்பல் பிளாஸ்டராக போடுறதோ, இல்லை ஸ்ட்ரெச்சிங் exercise பண்ணுறதோ, இல்லாட்டி வெரிகோஸ் வெயின்ஸ்க்கான treatment எடுக்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணி வலியை நீங்கள் வந்து அது வரும்போதே அதை கவனித்து அதற்கான ஒரு தீர்வை நீங்கள் கண்டுட்டீங்கன்னா பிற்காலத்தில் ஒரு வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு சர்ஜரி போகிறதோ இல்லாட்டி வேறு ஏதாவது பிரச்சனையால் வந்து கஷ்டப்படுறதோ இல்லாமல் ஈஸியாக நீங்கள் அந்த கெண்டைக்கால் வலியிலேருந்து தப்பிச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.